இன்றைய மன்னா, பாவத்தில் இருந்து விடுதலை. வேத வசனங்கள். ரோமர் எட்டு ஒன்று. ஆனபடியால் இப்போது கிறிஸ்து இயேசுவில் உள்ளவர்களுக்கு ஆக்கினைத் தீர்ப்பு இல்லை. ரோமர் எட்டு இரண்டு. ஏனெனில் கிறிஸ்து இயேசுவில் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவற்றின் பிரமாணத்திலிருந்து விடுதலை செய்துவிட்டது. ஊழியத்தின் வார்த்தைகள். கர்த்தரை விசுவாசித்த பிறகு பலர் பாவத்திலிருந்து விடுவிக்கப்படுவதற்கு பதிலாக திரும்ப பாவத்தில் விழுகிறார்கள். அவர்கள் இரட்சிக்கப்பட்டது உண்மைதான். அவர்கள் கர்த்தருக்கு உரியவர்கள் மற்றும் நித்திய ஜீவனை உடையவர்கள். இருப்பினும் அவர்கள் இன்னும் பாவத்தால் தொந்தரவடைகிறார்கள், மேலும் அவர்கள் விரும்பியபடி தேவனுக்கு சேவை செய்ய முடியவில்லை. தேவனால் பிரகாசிக்கப்பட்ட ஒரு நபர் உணர்வுள்ள மனசாட்சியை கொண்டிருக்கிறார். அவர் பாவத்தை குறித்து உணர்வுள்ளவர் மற்றும் பாவத்தை ஆக்கினைத் தீர்க்கும் ஜீவனை கொண்டவர். இருப்பினும் அவர் இன்னும் பாவத்தால் தொந்தரவு செய்யப்படலாம். இது மிகுந்த விரக்தியையும் ஊக்கமின்மையையும் கூட விளைவிக்கிறது. உண்மையில் இது மிகவும் வேதனையான அனுபவம். பல கிறிஸ்தவர்கள் பாவத்தை வெல்ல முயற்சி செய்கிறார்கள். பாவத்தை துறக்க கடினமாக முயற்சி செய்தால் இறுதியில் பாவத்திலிருந்து விடுபடுவார்கள் என்று சிலர் நினைக்கிறார்கள். இதன் விளைவாக அவர்கள் பாவத்தின் சோதனைகளை நிராகரிக்க தங்களால் இயன்றவரை முயற்சி செய்கிறார்கள். சிலர் பாவமானது வெல்லப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து அதை வெல்லும் நம்பிக்கையில் தொடர்ந்து பாவத்துடன் மல்யுத்தம் செய்கிறார்கள். மற்றவர்கள் பாவம் தங்களை கைதிகளாக ஆக்கிவிட்டதாகவும் அதன் அடிமைத்தனத்திலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள கடுமையாக போராட வேண்டும் என்றும் நினைக்கிறார்கள். இருப்பினும் இவை அனைத்தும் மனிதனின் எண்ணங்கள், அவை தேவனின் வார்த்தையோ போதனையோ அல்ல. இந்த முறைமைகள் எதுவும் வெற்றிக்கு வழிவகுக்காது. நம்முடைய சொந்த முயற்சியால் பாவத்தை எதிர்த்து போராட வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை நமக்குச் சொல்லவில்லை. நாம் பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும், அதாவது பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று அது கூறுகிறது. பாவம் மனிதனை அடிமைப்படுத்தும் ஒரு வல்லமை. இந்த வல்லமையை இடைப்படுவதற்கான வழி அதை நாமாகவே அழிப்பதல்ல, அதிலிருந்து நம்மை விடுதலையாக்க கர்த்தரை அனுமதிப்பதாகும். பாவத்தின் வல்லமையிலிருந்து நம்மை இரட்சிக்கும் கர்த்தரின் வழி நம்மை அதிலிருந்து தூரமாய் விலக்குவதன் மூலமே. பாவத்திலிருந்து விடுதலை பெற நீண்ட மற்றும் கடினமான பாதையில் பயணிக்க வேண்டிய தேவையில்லை. நாம் விசுவாசித்தவுடன் விடுதலையின் வழியை எடுத்துக் கொள்ள முடியும். ஆமென்.